ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், புதிய தகவல் ஆணையரை தேர்வு செய்வதற்காக கூட்டம் நடந்தது. modi, amitshah, rahulgandhi ஆலோசனை செய்தார்கள். அதான் தேர்வு குழு அவங்க தான் போல இருக்குது. பிரைம் மினிஸ்டர், ஒரு மினிஸ்டர், எல்ஓபி எதிர்கட்சி தலைவர், மூணு பேரும். அதுல ஒன்றிய அரசு கொடுத்த பெயர்கள் எல்லாரையும் எல்லா பெயர்களையுமே rahulgandhi நிராகரித்தார். அதற்கான டிசென்ட் நோட்டையும் எழுதி கொடுத்துட்டாரு அப்படின்னு அந்த செய்தியில சொல்றாங்க. அதுல ஆனா அதுல இருக்கக்கூடிய தகவல்கள், அதிர்ச்சி தரக்கூடிய தகவல்கள், மொத்தம் பத்து பணியிடங்கள் காலியாக இருந்தது. இந்த மத்திய தகவல் ஆணையர் தலைவர் ஆணையத்தின் தலைவர் பதவியோட சேர்த்து மொத்தம் பத்து பணியிடங்கள் காலியாக இருந்தது. ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க, பத்து பேர் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இன்ஃபர்மேஷன் கமிஷன் அப்படிங்கிறத நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டத்தோட சேர்த்து புரிந்து கொண்டால் அப்போ தகவல் அறியும் உரிமை சட்டத்தை கிடப்பிலேயே போட்டாங்க அல்லது குற்றுயிரும் கொலையுயிருமாக போட்டாங்கன்னு அர்த்தமா?
ஆமா. முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, எதுக்கெடுத்தாலும் காங்கிரஸ் வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்கல்ல.
ஆமா
தங்களுடைய சாதனைகள பத்தி பேச முடியாது பிஜேபிக்கு. ஏன்னா வேதனைகள் தான் அதிகமா இருக்கு. அதனால அதுலருந்து டைவர்ட் பண்றதுக்காக காங்கிரஸ பத்தி குறை சொல்லுவாங்க. நேருவ பத்தி குறை சொல்லுவாங்க. இது மாரி பண்றாங்கல்ல. இவங்க முதல்ல ஒத்துக்கிறாங்களா?
ஆமா
இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தை கொண்டு வந்ததே காங்கிரஸ் தான். காங்கிரஸ் அரசாட்சியில தான் கொண்டு வரப்பட்டது. நான் நேரம் இதுல அரசுல இருந்தேன். அ இவங்களுடைய கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ் உடைய ப்ராப்பர்ட்டி டீட்டெயில்ஸ்லாம் வந்து ஓப்பனா கொண்டு வரணும்னு சொல்லி சொன்னாங்க. வருஷா வருஷம் நாங்க வந்து எங்களுடைய இதுதான் எங்களுடைய சொத்து அப்படின்னு சொல்லி government movable asset, immovable assets வந்து கொடுக்கணும். இந்த மூவபிள் அசெட்ஸ் எங்க ஸ்டேட் கவர்மெண்ட்ல மூவபிள் அசெட்ஸும் கேட்பாங்க. அப்ப இந்த இந்த கொடுக்கும்போது இது இதுக்கு வந்து சொத்தை வந்து இந்த மாதிரி ப பப்ளிக் டொமைன்ல விடுறதுக்கு நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதுல supreme court judge, supreme court chief justice அந்நியார் இருந்தவர் வந்து சொன்னாரு, இதுக்கு அப்பாற்பட்டவங்க சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள்லாம் புது வியாக்கியானம் கொடுக்க பார்த்தாரு. ஆனா அவர் அந்த வியாக்கியானம் கொடுக்க பார்த்த அதே நேரத்துல ரெண்டு நீதிபதிகள் சுவமோட்டோவா தங்களுடைய சொத்து விவரத்தை பப்ளிக்ல வந்து பொதுவெளியில வந்து வச்சாங்க. இப்ப கடைசியில பொதுவெளியில வைக்கணும் தீர்மானம் பண்ணும்போது அரசு அதிகாரிகளுடைய சில மனைவிமார்கள் என்ன சொன்னாங்க, இல்ல இதுல வந்து எங்க நாங்க எங்க இதுல வந்து சுய உழைப்புல நாங்க சம்பாதிக்கிறோம், அதையும் சேர்த்தா நீங்க கேக்குறீங்க, ஏன்னா உன் பேர்ல உள்ளது, உன் மனைவி பேர்ல உள்ளது, டிபெண்டன்ட் சில்ட்ரன் உள்ள பேர்ல உள்ளது, இதெல்லாம் சேர்த்து கேட்கறீங்க, அப்ப அது எப்படி எங்களுடைய உரிமையை பாதிக்கிறது ஆகாதா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அது எல்லாம் வந்து தேவர் ஓவர்லோட். இன்னொரு இன்னொருத்தர் இன்னொருத்தர் கேட்டாரு, எங்கிட்ட இவ்வளவு சொத்து இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா என் பிள்ளைங்களை யாராவது கிட்னாப் பண்ணிட்டு போயிட மாட்டாங்களான்னு சொல்லி ஒருத்தர் கேட்டாரு.
இப்படியெல்லாம் எத்தனையோ இடைஞ்சல்கள் அதுக்கு வர பார்த்தது. ஆனா அரசு உறுதியா நின்னுச்சு. இப்ப நான் வந்து ஜனவரி மாசம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரிட்டையர் ஆனேன். அது அவங்க எந்த அளவுக்கு பிரைவேட் சிட்டிசனுடைய உரிமையை காக்குறாங்கன்னா, அதுல ஜனவரி மாசம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் என்னுடைய சொத்துக்கள் விவரம் பொது வெளியில இருக்கும். நான் ரிட்டையர் ஆன அடுத்த நிமிஷம் என்னுடைய சொத்துக்களுடைய விவரம் வந்து மறைஞ்சிடும். ஏன்னா அதுக்கப்புறம் நான் தனி மனிதன்.
சரி.
அப்ப இந்த அளவுக்கு பொருத்தமா ரொம்ப அக்கறையோட அது வந்து தயாரிக்கப்பட்டது. இது மாதிரி தான் எல்லாமே வந்து ஒவ்வொரு கேள்வியும் அந்த தகவல் அறியும் சட்டம் இருக்கே, ரொம்ப அற்புதமான ஒரு சட்டம். டெமோக்ரஸியை பலப்படுத்துறது. அதான் சொன்னேன்ல, இவங்க தகவல் அறியும் உரிமை சட்டத்துல நீங்க கேஸ் போட்டீங்கன்னா ஆணையாளர் இருந்தா தானே தீர்ப்பு கொடுப்பாரு, நாங்க ஆணையாளரையே இல்லாம வச்சிருவோமே அப்படிங்கிற மாதிரி பத்து போஸ்ட் காலியா வச்சிருக்காங்க. இதுல ரா-, rahulgandhi வந்து இன்னைக்கு வந்து டிசென்ட் பண்ணியிருக்காருன்னா அது காரணம் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அவர் டிசென்டிங் நோட்டே கொடுத்திருக்காரு, இந்த என்ன, என்ன காரணத்தினாலன்னு சொல்லி.
ஆமா.
அந்த டிசென்டிங் நோட் இன்னைக்கு வெளியில வரல, ஆனா அது வரும்போது தெரியும் என்ன காரணத்தினால அவர் வந்து அதை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லி அந்நேரம் நமக்கு தெரிய வரலாம்.
இது வேகன்சிஸ் எட்டு வேகன்சிஸ் இருந்தது அப்படின்னா அது ஏற்கனவே அவங்க கொள்கையாக அறிவிச்ச மினிமம் கவர்மெண்ட் மேக்சிமம் கவர்னன்ஸ் அப்படின்னு ஒரு கொள்கை அறிவிப்பு கொடுத்தாங்களே சார், அதனுடைய வெளிப்பாடா?
<laughs> சார், பிஎம்ஓல வந்து இதுக்கு முன்னாடி இருந்ததை போல் இவர் ரெண்டாயிரத்தி பதினாலுல பதவியேற்ற போது இருந்ததை விட மூன்று மடங்கு பிஎம்ஓ உடைய பணியாளர்கள் அதிகரிச்சிருக்காங்கன்னு ஒரு புள்ளி வரும். ஏறக்குறைய மூணு மடங்கு அதிகரிச்சிருக்காங்கன்னு ஒரு புள்ளி விவரம் வருது.
ஏறக்குறைய.
அது லிட்ரலி இந்த அமெரிக்காவில் வந்து presidential system, let us remember.
ஆமா, அமெரிக்கா.
அங்க அமெரிக்காவில் வந்து ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்டுக்கும் பிரசிடென்ட் ஆஃபீஸுக்கும் எப்பயுமே வந்து முட்டல் மோதல் இருக்கும். ஏன்னா ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் வந்து என்ன சொல்றாங்கன்னா, we represent the whole government including the office of the president. நாங்க வந்து எல்லா இதுலையும் வந்து நாங்க தான் வந்து தீர்மானம் எடுக்கணும். ஆ-, ஆனா பிரசிடென்ட் ஆஃபீஸ் என்ன சொல்லுன்னா, இவர் president directly elected by the people, இவருக்கு எல்லா உரிமையும் எடுக்க இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. சரி, அங்க டைரக்ட்லி எலெக்டட், இங்க வந்து உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான், தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் பிரதம மந்திரியா வந்து உட்கார்றாரு. அப்ப இவருடைய ஆபீஸ் வந்து கேபினட் செக்ரட்டரி ஆபீஸை முதல்ல டைல்யூட் பண்ணாங்க. இந்த principal secretary to prime minister வந்து கேபினட் செக்ரட்டரியோட பவர்ஃபுல் ஆகிக்கிட்டு இருந்தார்.
ஆமா.
அதே தவறு, அதே தவறு. இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ் வந்து மத்த எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் வந்து இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரஃபேலை பத்தி இவங்க பண்ணின காரியங்கள் எல்லாம் பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ் பண்ணுச்சு. டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து கோவாவுடைய பழைய முன்னாள் முதலமைச்சர் வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருந்தார். அவர் பாவம் புற்றுநோயால் இறந்து போயிட்டார். அவரு இதுல சம்மதிக்கலைன்னா அவர் வந்து வெரி ஆனஸ்ட் பர்சன் சொல்லி பெ-, பெரிய ரெப்புடேஷனோட இருந்தவர். அவர் இது சம்மதிக்கல. அங்கேயும் ஜனநாயக முறைகள் வந்து மீறப்பட்டன. இப்ப பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ் இவ்வளவு பெருசாயிட்டு இப்ப இப்படி இப்படியெல்லாம் பண்ணிட்டு நாங்க லீஸ்ட் கவர்னன்ஸ் சொல்றதுல என்ன அர்த்தம்? லீஸ்ட் கவர்மெண்ட் மேக்சிமம் கவர்னன்ஸ் சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கு? மேக்சிமம் கவர்மெண்ட் லீஸ்ட் கவர்னன்ஸ் அதே இப்ப நடந்துகிட்டு இருக்கு.
கிட்டத்தட்ட அந்த நிலையை தான் அதுல பார்க்க முடியுது. பட் இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் தகவல் ஆணையர்கள் அப்படிங்கிறது ஊழல் ஒழிப்பு, அதுவும் இவங்க பேசுறது தானே சார். ஊழல் ஒழிப்புக்கு மிக முக்கியமான ஏரியா இது தகவல் அறியும் உரிமை சட்டம்.
ஆமா.
அதுலதான் வந்து பல முறைகேடுகளை அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்குது.
ஆமா.
அதை இப்படி க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் எப்படி ஊழல் ஒழிப்பு ஆக்டிவா இருக்கும்?
இவங்களுக்கு ஊழல் ஒழிப்பு இவங்களுக்கு ஊழல் ஒழிப்பு பத்தி எங்க கவலை இருக்கு? இவங்களுடைய இந்த வியாபம் பத்தி ஏதாவது பேசுனாங்களா? தங்களுடைய உட்கட்சியிலேயாவது நடவடிக்கை எடுத்தாங்களா? வெளியில பேசலனாலும். இல்லையே! இவங்களுக்கு ஊழல் ஒழிப்பு பத்தி எங்க நம்பிக்கை இருக்கு? எந்த நம்பிக்கையும் கிடையாது. அதான் உண்மை.
காங்கிரஸ் ஆளும் மாநிலங்கள்ல திமுக, ஆல் இந்தியா திரிணாமுல் காங்கிரஸ், இங்கெல்லாம் இவங்கெல்லாம் ஆளும் மாநிலங்கள்ல ஊழல் ஒழிப்பை பத்தி தானே சார் அவங்க முழுமையாக பேசுறாங்க.
ஊழல் ஒழிப்பு பத்தி பேசத்தான் செய்றாங்க. என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
பேசுறது
இ இடி வந்து இடி வந்து கேஸ் ஆரம்பிச்சோன்னு பப்ளிசைஸ் பண்ணுவாங்க. What is the logical conclusion? செஞ்சா சந்தோஷம் தான். ஆனா அது இது அ செர்ரி பிக்கிங்கா இருக்கக்கூடாது. எல்லா இடத்துலயும் செய்யணும். காங்க பிஜேபி ஆள்ற மாநிலத்திலும் செய்யணும். பிஜேபி ஆளாத மாநிலத்திலும் செய்யணும். எல்லா இடத்துலயும் செய்யணும். அதான் ஒன்றிய அரசுடைய நோக்கமா இருக்கணும். இவங்ககிட்ட அதெல்லாம் கிடையாது சார். ரொம்ப பெட்டி பாலிடிக்ஸ் பண்றவங்க. இதெல்லாம் நம்ம பேசுறது வந்து
இந்த செய்தி இல்ல இல்ல இந்த செய்தி
நேரு காலத்துல இதெல்லாம் பேசுனா கொஞ்சம் அர்த்தம் இருந்திருக்கும்.
நம்ம காலத்தால பின்தங்கி வந்துட்டோமா?
<laughs> ஆமா. ரொம்ப பின்தங்கி வந்துட்டோம். <laughs>
இல்ல இவங்க ரொம்ப பின்னோக்கி போறாங்க, நம்மளால அதை ஃபாலோ பண்ண முடியலையா அப்படின்னு தெரியல.
ஆமா. பின்னோக்கி தான் போறோம்.
இல்ல இந்த
பின்னோக்கி தான் போறோம். இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து திரும்ப திரும்ப விவாதங்கள் எல்லாம் கேட்கிறேங்க. நீங்க சொல்லுங்க, ஆர்எஸ்எஸ்ஸோ, பிஜேபியோ வர்ணாசிரமத்த ஆதரிக்குதா இல்லையா? எஸ் ஆர் நோ அது மட்டும் சொல்லுங்கன்னா, யாருமே இதுவரைக்கும் பதில் சொன்னதில்ல. டைவர்ட் பண்ணுவாங்க. அத எழுதின மனுஸ்மிருதி எழுதின மனு வந்து பிராமணன் கிடையாது தெரியுமாம்பாங்க.
அவங்க வந்து
இப்ப அந்த ஆள் பிராமணனா இல்லையாங்கிறதா பேச்சு. நீங்க மனுஸ்மிருதி ஏத்துக்கிட்டீங்களா இல்லையாங்கிறதான பேச்சு. இது மாதிரி தான் டைக்ரஸ் பண்ணிக்கிட்டே போவாங்க.
நாடு வந்து இரண்டாவது வல்லரசாக, அதாவது இரண்டாவது நிலையில பொருளாதார வலிமை பெற்ற நாடாக வரணும் அல்லது மூன்றாவது நிலை நிலைக்கு வரணும் அப்படின்னு வல்லரசாக்கும் பணியில தீவிரமாக ஈடுபட்டு இருக்கிறவங்கள நீங்க பின்னோக்கி இழுத்து செல்பவர்கள்னு எப்படி சார் சொல்றீங்க?
சார், ஒரு பெர்சன்ட் ஆஃப் the population இந்த நாட்டுடைய ப ப ஜனத்தொகையில ஒரு விழுக்காடு மக்கள் இந்த நாட்டுடைய ரிசோர்ஸ்ல வந்து நாற்பது விழுக்காட கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா.
இதுக்கு பேரு தான் வல்லரசாக்குறதா? இதே பாத்தீங்களா இண்டிகோல என்ன நடந்துச்சுன்னு? நாய் வாலை ஆட்டும். வால் வந்து நாய் ஆட்டுச்சு. இண்டிகோ வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து சொல்லுது, அப்படித்தான் நீங்க வந்து உங்களுடைய ரூல்ஸை ரிலாக்ஸ் பண்ணலன்னா இப்படித்தான் பேசஞ்சர் கஷ்டப்படுவாங்க, என்ன பண்ணுவ? அப்ப வேற வழி இல்லாம நாங்க இன்னும் மூணு மாசம் கழிச்சு தான் நாங்க வந்து அந்த ரூல்ஸ் வந்து அது வரைக்கும் ரிலாக்ஸ் பண்றோம். இந்த எட்டு மணி நேரத்துக்கு பதிலா ஆறு மணி நேரம் பைலட்ஸ் கொடுக்குறது, இந்த மாதிரி ரிலாக்ஸ் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. கவர்மெண்ட் வந்து பின் பின்வாங்குது. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணு, இன்னும் மூணு மாசத்துலயும் ஒன்னும் சாதிக்க முடியாது. மூணு மாசத்துக்குள்ள இவங்க வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் பைலட் ரெக்ரூட் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அப்போ இவங்களை இந்த அளவுக்கு வளர விட்டது யாரு? நீங்க வந்து மானோபலி அல்லது டியோபலி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு இந்தியாவில வந்து ஏர் இந்தியா, இது ஜெட் ஏர்வேஸ்க்கு வந்து அறுபத்தாறு பெர்சன்ட் ஏறக்குறைய கண்ட்ரோல் இருக்கு டோட்டல் இதுல ஸ்லாட்ல. ஏன் அத்தனை ஸ்லாட் கொடுத்தீங்க? இன்னைக்கு சொல்றீங்கல்ல அவங்ககிட்ட இருந்து நாங்க பத்து பர்சன்ட் ஸ்லாட்டை ரிமூவ் பண்ண போறோம்னு, முதல்ல ஏன் கொடுத்தீங்க?
ஸ்பைஸ் ஜெட்டையோ அல்லது ஆகாஷ்னு சொல்லி புதுசா வந்தவங்களையோ வளர விடலையே நீங்க. அந்த இடத்துல இவங்களுக்கு திரும்ப திரும்ப ஸ்லாட் கொடுத்து அவங்கள ஒழிச்சிங்கல்ல, அது உண்மையா இல்லையா? ஜெட் ஏர்வேஸை ஒழிச்சு கட்ட முடிஞ்சது, டாட்டாஸை வந்து ஒழிச்சு கட்ட முடியல. ஏன்னா டாட்டாஸ் வந்து பழந்தின்னு கொட்டை போட்டவங்க பிசினஸ்ல, அவ்வளவு லேசா அவங்கள ஒழிச்சு கட்ட முடியாது.
பட் அந்த ஆக்ட்
அதனால அவங்க வந்து நரேந்திர மோடி கூட சேர்ந்துட்டாங்க, சேர்ந்துக்கிட்டாங்க.
அந்த அகமதாபாத் ஆக்சிடென்ட் ஒட்டி டாட்டாவையும் ஒழிச்சு கட்டுறதுக்கு முயற்சி நடந்ததா சார்? ஏர் இந்தியாவை பற்றி தொடர்ந்து செய்திகள் வேற மாதிரி நெகட்டிவான செய்திகளாக வந்துட்டு இருந்தது.
ஆமா வந்தது.
அதெல்லாம் இந்த டிசைன்ல ஒரு பகுதியா?
ஆனா ஆனா ஏர் இந்தியா ஏர் இந்தியா அதுக்கு எப்படி பதில் சொல்றதுன்னு ஏர் இந்தியாவுக்கு தெரிஞ்சிருந்தது. அவங்க இவங்க இந்த அந்த கம்பெனி, அந்த போயிங்கா, அந்த கம்பெனி எஸ் ஏர்பஸ் இல்ல போயிங், போயிங் கம்பெனியை பத்தி ஆதி காலத்துல இருந்து என்னென்ன கிரிட்டிசிசம்லாம் இருக்காங்க, வேலை பார்த்தவங்களே என்ன சொல்றாங்க, சேஃப்டி ஸ்டாண்டர்ட்ஸ் நீங்க மெயின்டைன் பண்ண மாட்டேங்கிறீங்க, இதனால ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் தொடர் விபத்துக்கள் நடக்கும் அப்படின்னு முன்னாடியே வந்து அங்க வேலை பார்த்தவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அந்த நியூஸ் எல்லாம் இவங்க வந்து வெளியில விட்டாங்க. அடுத்து வந்து அவங்களுடைய இது வந்து அந்த எந்த இது மேல விழுந்ததோ ஆஸ்பத்திரி மேல விழுந்துச்சுன்னு நினைக்கிறேன் அந்த பிளைட் வந்து, அந்த ஆஸ்பத்திரியை கம்ப்ளீட்டா கட்டி கொடுக்குறோம், அங்க இறந்தவங்களுக்கு நாங்க இது பண்றோம், அதுக்கப்புறம் எங்களுடைய விபத்துல இறந்தவங்களுக்கு நாங்க காம்பன்சேஷன் கொடுக்குறோம்னு சொல்லி வரிசையா அந்த ரிலீஃப் மெஷரை சொல்லி, இதெல்லாம் வந்து உண்மையில சொல்யூஷன் கிடையாது. ரிலீஃபுக்கும் கியூருக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. ரிலீஃப் என்பது தற்காலிக நிவாரணம், கியூருங்கிறது நிரந்தரமான தீர்வு. இது எதுவுமே நிரந்தரமான தீர்வு இல்லை. ஆனா தற்காலிக நிவாரணத்தை கொடுத்து இவங்க வந்து இவங்க என்ன பண்ணுவாங்களோ, அவங்களுக்கு எதிராக உள்ளவங்க என்ன பண்ணுவாங்களோ அதே ட்ரிக்கை டாட்டாவும் பண்ணிட்டாங்க. அட்டென்ஷனை டைவர்ட் பண்ணி விட்டாங்க. பிரச்சனை இன்னும் அப்படிதான் இருக்கு. அதே மாதிரி டாட்டாஸுக்கு வந்து இன்னைக்கு உள்ள சூழ்நிலையிலையும் இந்த டாடா ஸ்கை பாருங்க சார், முதல்ல வந்தபோது எங்க இருந்தது? எங்கேயுமே இல்லை. இப்ப நூ அவங்களுடைய மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் ஐம்பது பெர்சென்ட்டுக்கு மேல இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியான விவரம் தெரியாது. ஆனா இப்ப நான் எங்க போனாலும், வெளியூருக்கு போனாலும், எந்த ஹோட்டல்ல தங்குனாலும், அல்லது எந்த ரெஸ்டாரண்ட் போய் உட்கார்ந்து இருந்தாலும் நைன்டி பர்சன்ட் வந்து அந்த டாடா ஸ்கை ஆபரேஷன் தான் இருக்கு. They know how to do business. அதனால அவங்கள அவ்வளவு பாருங்க, சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் கூட ஒரு ஒரு ஒப்பந்தம். அடுத்து வந்து தனியா வந்து இவங்க டாடா இது வந்து ஏர் இந்தியா வச்சிருக்காங்க. அடுத்தது வந்து இவங்க சீப் ஃபிளையிங் ஏர்லைன் இன்னொன்னு ஏசியா ஏர்லைன்ஸ் ஏதோ ஒண்ணு, அவங்க கூட ஏர் ஏசியா அவங்க கூட ஒரு ஒப்பந்தம்.
ஏர் ஏசியா, ஏர்
இதுக்கு தமிழ்ல வந்து எங்க ஊர் பாஷையில சொல்றேன்னா சரி, டாடா ஊடு கட்டி அடிக்கிறாங்க, எல்லா இடத்துலயும் புகுந்து அடிக்கிறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க இவங்களுக்கு ஈக்குவலா வந்து நிச்சயமா வந்து கொஞ்சம் வருஷம் கழிச்சு வருவதற்கு முயற்சி. ஆனா இவங்க ரெண்டு பேரும் மட்டும் வளர்றது வந்து நாட்டுடைய ஏர்லைன் இண்டஸ்ட்ரிக்கு நல்லது கிடையாது, பேசஞ்சர்ஸ்க்கு நல்லது கிடையாது. இந்த பேசஞ்சர்ஸ்ங்கிற வார்த்தை
இல்ல, ஏர்லைன் இண்டஸ்ட்ரி ஏர்லைன் இண்டஸ்ட்ரியிலேயே நீங்க இவ்வளவு சொல்றீங்களே சார். சமீபத்துல படிச்ச இன்னொரு செய்தி, அட்டாமிக் எனர்ஜி பிளான்ட்ஸையும் பிரைவேடைஸ் பண்ண போறாங்கன்னு.
பிரைவேடைஸ் ஸ்பேஸை பிரைவேடைஸ் பண்ணிட்டாங்க சார். ஸ்பேஸை பிரைவேடைஸ் பண்ணும்போது முந்தி இருந்த மாதவன் நாயர் வந்து, நான் நேரம் ஃபினான்ஷியல் அட்வைசராக இருந்தேன் இதுக்கு வந்து ஸ்பேஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு. இஸ்ரோ வந்து ஸ்பேஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே இருக்கு. அந்நேரமே இந்த முயற்சி நடந்தது பிரைவேடைசேஷனுக்கு. ஆனால் மாதவன் நாயர் சொன்னார், நாசா நாசமா போனதுக்கு காரணமே இந்த பிரைவேடைசேஷன் தான். நம்ம வந்து இன்னைக்கு முந்நூறு கோடி ரூபாய்க்குள்ள நம்ம வந்து மூணு ஆள் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அவன் வந்து ஒவ்வொன்றுக்கும் மூவாயிரம் கோடி இல்லை முப்பதாயிரம் கோடி ரூபாய் செலவழிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. ஏன்னா கான்ட்ராக்டுக்கு விட்டாங்க. டெண்டர் வந்து எப்படி இருக்கும்? அந்த ஒரு நாலு பேர் மட்டும் சேர்ந்து அந்த ஒரு சிண்டிகேட் ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா அவன் வச்சுதான் வரிசை. இப்போ பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், பிடபிள்யூடியில் வந்து பெங்காலில் வந்து இதை பார்த்தோம். எல்லா மாநிலத்திலும் இதான் சொன்னாங்க. ஒரு பெரிய ஜிடி ரோடு, கிராண்ட் ட்ரங்க் ரோடுன்னு ஒரு ரோடு இருக்கு. அந்த ரோடுக்கு வந்து நாங்கள் ரிப்பேர் பண்ணோம்னா சரி, அந்நேரம் நைன்டீன் எயிட்டி செவனில் நான் வந்து கலெக்டராக இருந்தபோது அதுக்கு வந்து எவ்வளோ செலவழியும்? ஒரு முப்பது கோடி ரூபா செலவழியும். இந்த முப்பது கோடி ரூபாங்கிறது பெரிய அமௌண்ட். இந்த முப்பது கோடி ரூபாய்க்கு கான்ட்ராக்ட் பண்றது வந்து ஒரு நாலு பேர் தான். இந்த மாதிரி பெரிய ஸ்கீம் எல்லாத்துக்குமே ஒரு நாலு பேர் மட்டும் தான் வருவாங்க, கம்பீட் பண்ணுவாங்க. ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு கீழே வந்து கேட்க மாட்டாங்க. முப்பது கோடிக்கு வந்து வேலை இருக்குன்னா ஃபர்ஸ்ட் கொட்டேஷனே வந்து நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய் வரும். அடுத்தது நாற்பத்தஞ்சு கோடி இருபத்தஞ்சு லட்சம் வரும் செகண்ட். மூணாவது நாற்பத்தஞ்சு கோடி நாற்பது லட்சம் வரும். அப்போ நம்ம நாற்பது லீஸ்ட் கான்ட்ராக்ட் ஃபர்ஸ்ட் இந்த லோயஸ்ட்டுக்கு தானே கொடுக்கணும். நாற்பத்தஞ்சு கோடி கொடுத்தோம்னா இங்கே தான் சூட்சமும் இருக்கு. அவங்க நாலு பேர் ஒர்க்கை பங்கு போட்டுக்குவாங்க. இதுதான் பல பேருக்கு தெரியாத விஷயம். அந்த ஒர்க்கை அவங்க நாலு பேரும் பங்கு போட்டுக்குவாங்க. வரிசையா இந்த மாதிரி வந்து கான்ட்ராக்டர்ஸ் வந்து இங்க ஒரு அன்ஹோலி அலையன்ஸ் வச்சு they are taking the government to ransom, they are getting taking the nation to ransom. இது நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இதே இது இப்ப மோடி வந்து என்ன பண்ணிருக்காரு, இது என்ன இது நாலு பேர் சேர்ந்து இது மாதிரிலாம் வந்து இந்த நாட்டையே வந்து இது துண்டாடி இது பண்ணிட்டு இருக்காங்க, ரேன்சம் பண்ணிட்டு இருக்காங்க, அதெல்லாம் தப்பு. ஒரே ஒருத்தை மட்டுமே நம்ம ஆதரிப்போம், அந்த ஒருத்தை மட்டுமே வச்சுக்கிட்டோம் அப்படின்னு அவர் தீர்மானம் எடுத்த மாதிரி தான் அவருடைய செயல்களா இருக்கு. இந்த நாட்டுடைய இது ஏர்போர்ட் அத்தனையும் ஏறக்குறைய முக்கியமான ஏர்போர்ட்டு, இந்த நாட்டுடைய முக்கியமான சீ போர்ட்டு, இந்த நாட்டில் வர வேண்டிய முக்கியமான நால்வழி சாலை, அந்த இது பெரிய பெரிய சாலைகள், இது எல்லாமே வந்து ஒரே ஒருத்தருக்கு மட்டும் திரும்ப திரும்ப போவதன் மர்மம் என்ன தெரியல,
ரொம்ப அடிப்படையான கேள்வி, முக்கியமான கேள்வி, எல்லாருக்கும் தெரிந்த பதில் தான், ஆனா யாராலையும் சொல்ல முடியாத பதில் அப்படின்னு இருக்குது.
<laughs> சொல்ல முடியாத. <laughs>
இதுல இந்த கர்நாடகால இந்த பாப்புலரான நியூஸ், மீடியால அதிகமாக பேசின நியூஸ் எல்லாம் இருக்கு சார். இருந்தாலும் அதுக்கு முன்னாடி சின்ன சின்னதாக வேற சில விஷயங்களை பேசிட்டு அதுக்கப்புறம் அங்க போகலாம் சார், டைம் இருந்தா பேசலாம். அதை கர்நாடகா பேரவையில வெறுப்பு பேச்சை தடை செய்யும் மசோதா ஒன்றை கொண்டு வந்திருக்கிறதாக ஒரு சின்ன நியூஸ் தான் இருக்கு பேப்பர்ல. அது தமிழ்நாட்டுக்கும் அந்த மாதிரி ஒரு மசோதா தேவையா? வெறுப்பு பேச்சுக்களை புதிய சட்டங்கள் மூலமா தான் தடை செய்ய முடியுமா? இருக்கும் சட்டங்கள் போதாதா? எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இருக்கிற சட்டங்கள் போதாது, புதிய சட்டம் தான் தடைபடணும்.
போதாது.
ஆனா இதுல வந்து எது வெறுப்பு பேச்சுங்கிற டெஃபினிஷன் வந்து ரொம்ப தெளிவா இருக்கணும். நையாண்டி பேச்சுக்கும் வெறுப்பு பேச்சுக்கும் பெரிய வேறுபாடு உண்டு. நையாண்டி பேச்சு அங்கதம் என்பது ஜனநாயகத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நடைமுறை. இப்ப இதுல வந்து சர்ச்சில் வந்து பார்லிமெண்ட்ல வந்து ஒருத்தர் என்ன சொல்லிட்டாரு, Honourable speaker sir, fifty members of this house are idiots. இந்த சபையில் உள்ளவர்களில் ஐம்பது விழுக்காடு முட்டாள்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனடியாக எல்லாரும் எந்திரிச்சு அவர் தன்னுடைய வார்த்தையை வாபஸ் வாங்கணும், வாபஸ் வாங்கணும்னு சொன்னாங்க. ஸ்பீக்கர் சொன்னாரு, மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர், நீங்க உங்க வார்த்தையை வாபஸ் வாங்கணும். உடனே அவர் சொன்னாரு, ஆனரபிள் ஸ்பீக்கர் சார், இந்த அவையில் உள்ளவர்களில் ஐம்பது விழுக்காடு புத்திசாலிகள் அப்படின்னு சொன்னார்.
ஓகே.
அல்ல இல்ல அப்படி சொல்ல, ஐம்பது விழுக்காடு முட்டாள்கள் இல்லை. ஏன்னா முட்டாள்னு சொன்னது தானே வாபஸ் வாங்கணும், முட்டாள்கள் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஆமா.
இது நையாண்டி. எல்லாரும் எல்லாரும் மெம்பர்ஸ் அத்தனை பேரும் அப்ரிஷியேட் பண்ணாங்க, கைதட்டினாங்க அவருடைய வாத திறமையை பார்த்து. இது நையாண்டி. ஆனால் இது வந்து என்னது வந்து வெறுப்பு பேச்சு? இந்த நாட்டுல வந்து நாட்டையே நாசமாக்குனது வந்து ஜவஹர்லால் நேரு, எந்த ஆதாரமும் இல்லாம, அது ஒரு வெறுப்பு பேச்சு. ஆனா ரெண்டுக்கும் பெரிய வேறுபாடு இருக்கு. அந்த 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 டெஃபினிஷன் டிஸ்டிங்ஷன் கரெக்டா இருக்கணும். எத்திக்ஸ் எத்திக்ஸ் கமிட்டின்னு ஒண்ணு பார்லிமெண்ட்ல இருக்குங்க. அவங்க தான் எங்க ஊர் பொண்ணை வந்து மொகுவா மைத்ரா, அந்த மொகுவாவை எத்திக்ஸ் கமிட்டி சொல்லிச்சு இவங்க எத்திக்கல் ஃபங்க்ஷன் பண்ணலன்னு சொல்லி அவங்கள பதவி விட்டு விலக்குனாங்க. இப்ப அந்நேரம் வந்து ஆச்சாரியான்னு சொல்லி முன்னாள் இவர் செக்ரட்டரி ஜெனரல் ஆஃப் லோக்சபா, அவர் ஒரு ஆர்டிகல் எழுதினார். அவர் ஒன்னே ஒரு கேள்வி தான் கேட்டாரு, நீங்க எது எத்திக்ஸ்னே டிஃபைன் பண்ணலையே இன்னும், பிறகு எப்படி இந்த அம்மா எத்திக்ஸை மீறினாங்கன்னு சொல்லி சொல்ல முடியும்னு கேட்டதுக்கு பதிலே கிடையாது. அதனால இதுலயும் வந்து வெறுப்பு பேச்சு ரொம்ப தவறு, ரொம்ப நடக்குது, ரொம்ப கீழ்த்தரமா நடக்குது. அந்த வெறுப்பு பேச்சு தடை செய்யப்பட வேண்டும். அது சட்டம் மூலம் தடை செய்யப்படுவது வரவேற்க தகுந்தது.
அது இந்த நேருவை குறை சொல்றது அப்படிங்கிறது ஒரு பக்கம், இந்த ஓட்சோரி தொடர்பாக ராகுல் காந்தி பேச்சுக்கு கூட amitshah நேற்று உள்துறை அமைச்சர் amitshah பதில் சொல்லும் போது மூன்று அக்கேஷன்ல ஓட் வாக்குகளை திருடியது காங்கிரஸ் தான் அப்படின்னு காங்கிரஸையே கடுமையாக குற்றம் சாட்டி பேசியிருக்கிறாரு. அதுல வல்லபாய் பட்டேல காங்கிரஸ் பிரசிடென்ட் ஆக்குறதுக்கு, பிரைம் மினிஸ்டர் ஆக்குறதுக்கு இருபத்தி எட்டு ப்ரப்போசர்ஸ் ப்ரப்போசர் இருந்தாங்க, பரிந்துரைப்பவர்கள் இருந்தாங்க, முன்மொழிபவர்கள் இருந்தாங்க. ஆஹ் நேருவுக்கு இரண்டே இரண்டு பேர் தான் முன்மொழிஞ்சாங்க. ஆனாலும் நேருவை பிரதமர் ஆக்கிட்டாங்க. அங்கேயே ஓட்சோரி ஆரம்பிச்சிடுச்சு, வாக்கு திருட்டு அங்க தொடங்கிடுச்சு. நேரு நேரு அக்கேஷன்ல ஒண்ணு, இந்திரா காந்தியினுடைய ரேபரேலி வெற்றி ஒண்ணு, ரெண்டாவது சோனியா காந்தி வாக்காளர் ஆகு குட்டி சிட்டிசன் ஆகிறதுக்கு முன்னாடியே வாக்காளராகி வாக்குப்பதிவு செய்தார்கள்னு மூணு மூணு வாக்கு திருட்டை சொல்றாரு. இது இது எந்த வகையில சார் பாப்பீங்க?
amitshah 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 முழு பொய்களையும் அரைகுறை உண்மைகளையும் சொல்றாரு. கே சி வேணுகோபால் உடனடியாக சொல்லிட்டாரு, நீங்க சொன்ன அந்த வருஷத்துல வந்து சோனியா காந்தி ஓட்டே போடல. இப்ப இவர் என்ன பதில் சொல்ல போறாரு அதுக்கு?
போடல,
அதாவது இவங்க என்ன பண்ணுவாங்க, தூவி விட்டுட்டு ஓடி போறதுங்கிறத இவராகட்டும் ஆர் என் ரவி ஆகட்டும் எல்லாரும் இதை தான் பண்ணிட்டு இருக்காங்க.
இதுதான் பண்றேன்.
வள்ளலார் வள்ளலார் ஒரு சனாதனவாதின்னு சொல்லிட்டு ஓடி போயிருவார். வள்ளலார் வந்து சனாதனவாதி இல்லைன்னு சொல்றதுக்கு எல்லா ஆதாரங்களையும் அடுத்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாலும் பதில் சொல்லாம ஓடி போயிருவார். அது மாதிரி இவர் இப்படி சொல்லிட்டு பதில் சொல்லாம ஓடி போயிட்டார். ஒண்ணு, நான் நாளைக்கு பாருங்க, அந்த அந்த இதுக்கு வருத்தம் தெரிவிப்பாரா? நான் தவறான தகவலை சொல்லிவிட்டேன்னு வருத்தம் தெரிவிப்பாரா? அது இவங்களுடைய ஜீன்ஸ்லேயே கிடையாது. வேணும்னே தான் இந்த மாதிரி தவறான தகவலை சொல்றது. சரி, அடுத்து இன்னொரு அரைகுறை உண்மை என்ன? மகாத்மா காந்தி வந்து வல்லபாய் பட்டேலுக்கு நீங்க போட்டி போட வேண்டாம்னு கேட்டுக்கிட்டார். உண்மை. அவர் என்ன, மகாத்மா காந்தி வந்து என்ன ஒரு ரிவால்வர் ரீட்டாவை பக்கத்துல வச்சு வைமா, அவர் கழுத்தில் துப்பாக்கி வைமா, போட்டி போடக்கூடாதுன்னு சொல்லுவேன்னு சொன்னாரா? அவருமே அவர் வந்து ஒரு காங்கிரஸ்காரரே கிடையாது. Let us remember, Mahatma Gandhi வந்து காங்கிரஸ்காரரே கிடையாது, காங்கிரஸ் உறுப்பினர் கிடையாது. He was a moral authority for both the Congress party and the nation. அவர் கூட அவ்வளவு தூரத்துக்கு கருத்து வேறுபாட்டு கொண்டு வந்த நேதாஜி தன்னுடைய இந்திய சுதந்திர போரை வந்து துவக்கும் பொழுது இந்த சுதந்திர போரை தேசத்தந்தை மகாத்மா காந்திக்கு அர்ப்பணிக்கிறேன்னு சொன்னார். அவ்வளவு கருத்து வேறுபாடு அவர் மேல மரியாதை வச்சிருந்தாங்க. அப்ப அவருக்கு வந்து சில தீர்மானங்கள் இருந்தது. முக்கியமான தீர்மானம், இந்த நாடு ஒரு மதச்சார்பற்ற நாடாக இருக்க வேண்டும், இல்லைன்னா இந்த நாடு ஒற்றுமையா இருக்காது, ஒன்னா இருக்காது. ரொம்ப சரியா கணிச்சிருந்தார். அப்ப அந்த மதச்சார்பற்ற தன்மைங்கிறதுல அவருடைய கணிப்புல Nehru was ahead of Patel. அதனால நேருவை தன்னுடைய அரசியல் வாரிசுன்னு டிக்ளேர் பண்ணாரு. அந்த நேரத்துல பட்டேல் வந்து நீங்க இந்த நேரத்துல வந்து ஏன்னா பொதுமக்களுடைய அபிமானத்தை பெற்றவர்ங்கிறன்னு சொல்லி பார்த்தா இவர் ஜவஹர்லால் நேருக்கு இருந்த மக்கள் அபிமானம் வந்து பட்டேலுக்கு இருந்த மக்கள் அபிமானத்தோட அதிகம். அன்னைக்கு தேதிக்கு யார் வந்து காங்கிரஸ் கமிட்டி தலைவராக வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறாரோ அவர்தான் இடைக்கால அரசியலும் அதற்கு பின்னால் காங்கிரஸ் வெற்றி பெற்றால் அவர் தான் வந்து பிரதம மந்திரி ஆவாரு. பிரதம மந்திரியாக இருப்பதற்கு இந்த நாட்டுடைய எல்லா மக்களுடைய எல்லா பகுதிகளுடைய மக்களுடைய ஆல் டிவிஷன்ஸ் ஆஃப் பீப்புள் அவங்களுடைய அபிமானத்தை பெருமளவு பெற்றிருப்பவர் இருந்தால் இந்தியா ஒரு நாடாக உறுதியாக நிலை பெறும் அப்படின்னு மகாத்மா காந்தி நம்பினார். இது அவங்களுடைய உட்கட்சி விவகாரம். இதுல ஓட்டு திருட்டு எங்க இருந்துச்சு? நம்பர் ஒன், அதுதான் இது அரைகுறை உண்மை. ரெண்டாவது வந்து என்ன, ரேபரேலியில் வந்து அரசாங்க ஜீப்பை மிஸ்யூஸ் பண்ணாங்க, அரசாங்க ஊழியர் வந்து இவங்க தேர்தல் வேலைக்கு வேலை செஞ்சாரு, இந்த ரெண்டு காரணம் தான் சொன்னாங்க. சொல்லி அவங்கள வந்து பதவி நீக்கினாங்க. இந்த இந்திரா காந்தியை பதவி நீக்கம் பண்ணுச்சு அலகாபாத் ஹைகோர்ட்டு. இதுல ஓட்டு திருட்டு எங்கிருந்து வந்தது? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சோனியா காந்தி ஓட்டு போடாத வருஷத்துல அவங்க ஓட்டு போட்டாங்கன்னு முழு பொய்யை சொன்னார். அதனால amitshah அரைகுறை உண்மைகளையும் முழு பொய்களையும் சொல்கிறார். அரைகுறை உண்மை முழு பொய்யை விட ஆபத்தானது. இதைத்தான் இவங்க தொடர்ந்து செஞ்சு
சார், எவ்வளவு எவ்வளவு நுட்பமான வேலையா இருக்கு சார் அது. இந்திரா காந்தி கேஸும் கூட முதல்லலாம் ஏதோ பெருசா முறைகேடு பண்ணிட்டாங்க, அதனாலதான் கோர்ட் வந்து அவரை தண்டிடுச்சு தண்டிச்சிடுச்சுன்னு எல்லாம் நான் நினைச்சிருக்கிறேன் சின்ன பையனா இருக்கும்போது. ஆனா அந்த ரிசிக்னேஷன், கவர்மெண்ட் வேலையை ரிசைன் பண்ணிட்டு தேர்தல் பொறுப்பாளராக பொறுப்பேற்கிறாரு.
இந்த ரெண்டு தான்
ரிலீவ் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த வேலையை அவர் பார்த்துட்டாருங்கிறது தானே சார் முறைகேடு.
ஆரம்பிச்சிட்டாரு. ஆமா, ரெசிக்னேஷன்.
ஆமா.
ஐயோ,
ரெசிக்னேஷன் அக்செப்டட் அக்செப்டட் ஆகுறதுக்கு முன்னாடி இத காரணமா வச்சு தான் அந்த அம்மா வந்து தேர்தல் செல்லாதுன்னு அலகாபாத் உயர்நீதிமன்றம் உத்தரவு கொடுத்தது.
ஆமா,
ஒண்ணு தெரிஞ்சுக்கணும் நமக்கு.
இப்ப இப்ப எலெக்ஷன் கமிஷனராக இருந்துட்டே பகிரங்கமா வேலை செய்யறாங்களே.
அதாவது ஆமா, ஆமா. மு- அதாவது எலெக்ஷனுக்கு அனௌன்ஸ் பண்றதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து இவங்க வந்து இது கொடுத்தாங்களே, பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்களே, அது கொடுக்க கூடாதே, கொடுக்க கூடாதே, கொடுத்தாங்களே.
ஆமா ஆமா,
இதுக்கு வாய் மூடி மௌன மௌனகுரு சுவாமியாக இருக்கிறார் எலெக்ஷன் கமிஷன் கமிஷனர் வந்து. இதே இதுல இந்த அ, விவசாயிகளுக்கு வந்து இலவச மின்சாரம் கொடுக்கறதுக்கு அவங்க அப்படி இலவச மின்சாரம் கொடுக்க வேண்டாம், அதுக்கு பதிலா அவங்களுக்கு மின்சாரத்துக்கு சார்ஜ் பண்ணுவோம், ஆனா எந்த அமௌண்ட் வருமோ அதை அவங்க அக்கௌண்ட்டை கிரெடிட் பண்ணிடுவோம்னு சொல்லி ஜெயலலிதா காலத்துல ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த பணம் டிஸ்போஸ் பண்றதுக்கு முன்னாடி எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. என்னுடைய பேட்ச்மேட் மிருத்யுஞ்சய் சாரங்கி தான் அந்நேரம் சீஃப் எலக்ட்ரல் ஆஃபீஸரா தமிழ்நாட்டில் இருந்தார். அவர் வந்து அறிவுறுத்தினார் கலெக்டர்ஸ் அத்தனை பேருக்கும், நோ don't disperse, அது பண்ணக்கூடாது அப்படின்னு அறிவுறுத்தினார். இன்னைக்கு என்ன நடக்குது?
ஆன்கோயிங் ப்ராஜெக்ட் அது ஏற்கனவே சொல்லியாச்சு, அதனால அது ஆன்கோயிங் ப்ராஜெக்ட், நீங்க கொடுக்கலாம்னு பீகார்ல கொடுத்துட்டாங்க.
அதுதான்.
அந்த நீதிபதிகள் எல்லாம் இப்ப இல்ல, இப்ப இருக்கக்கூடிய நீதிபதிகள் வேறு மாதிரி இருக்காங்கிறது ஒரு சார்ஜாக இருக்கு சார். அதை பற்றியும் நிறைய செய்திகள் இருக்கு. நேற்று ஓய்வு பெற்ற நீதிபதி ஹரிபரந்தாமன் திருப்பரங்குன்றம் வழக்கை திரு சுவாமிநாதன் விசாரிக்க கூடாது, ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. இந்த பெட்டிஷன், இம்பீச்மெண்ட் பெட்டிஷன் கொடுத்தாச்சு அங்க, அதனால விசாரணை முறையாக நடப்பதற்கு உதவியாக ராஜினாமா செய்யணும் அவரு அப்படின்னு திருமாவளவன் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாரு. ஹெச் ராஜா பேசுற மாதிரியும் நயினார் நாகேந்திரன் பேசுற மாதிரியும் ஒரு நீதிபதி பேசலாமான்னு ஹரிபரந்தாமன் கேள்வி கேட்கிறாரு. இப்படி அந்த மாதிரி செய்திகளும் நிறைய இருக்கு சார். அதை பற்றி சுருக்கமாக உங்க பார்வை சார்.
அதாவதுங்க, ஒருத்தர் சனாதனவாதியா இருக்கலாம், அது அவருடைய தனிப்பட்ட நம்பிக்கை. நீதிபதி வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில் நான் சனாதனவாதின்னு டிக்ளேர் பண்ணக்கூடாது. நான் என் சம்பந்தப்பட்ட ஒரு சின்ன விஷயத்தை இதுக்கு முன்னாடி பேசியிருக்கேன். பாரத் சேவாசிரமம் சேர்ந்த ஒரு மிக பெரிய மனிதர், ஒரு துறவி. அவங்கெல்லாம் ரிலீஃப்ல வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு. அவர் வந்து இதுல வந்து குரான் இந்த இதுக்கு பக்ரீத்துக்கு வந்து பொது இடத்த நீங்க பெர்மிஷன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து கேட்டார். முஸ்லீம்களுக்கு கொடுக்கக்கூடாது. அவங்க தீவிர இந்துத்துவ ஆளுங்க பாரத் சேவாசிரம். ஆனா மிக மிக சிறந்த சேவை செய்யறவங்க. ரெண்டுமே இருந்தது அவங்ககிட்ட. என்னுடைய ஆஃபீஸ்ல இருந்து கேட்டார். அப்ப நான் வந்து அவர்கிட்ட வந்து இல்லைங்க, பொது இடம்னா இது இந்துக்களுக்கு இந்துக்கள் ஏரியாவுக்கு வெளியில பொது இடம் வைக்கலான்னு சொ- அரசு வந்து பெர்மிஷன் கொடுத்துருக்கு, அது இப்படி தான் கொடுத்துருக்கோங்க, இதை மாற்ற முடியாது. அப்ப நான் ஆஃபீஸில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். என் முன்னாடி அவர் உட்காந்துருக்காரு. அவர் என்கிட்ட வந்து கேட்டார், மற்றதெல்லாம் இருக்கட்டும், நீங்க இந்துவா இல்லையா? அதான் பசு வந்து இது பண்றது வந்து இந்துக்களுக்கு விரோதம், அந்த அர்த்தத்துக்கு கேட்கிறார், நீங்க இந்துவா இல்லையா? நான் சேரை விட்டு எந்திரிச்சு, எனக்கு அவர் மேல் ரொம்ப மரியாதை உண்டு, அவங்க செய்கிற சேவையெல்லாம். சேரை விட்டு எந்திரிச்சு அவர் கையை வந்து ஒரு பெரியவர் கையை ஒரு இளைஞர் பிடிக்கிற மாதிரி அவர் கையை பிடிச்சிக்கிட்டு நான் சொன்னேன், இப்போ நான் இந்து தான், சொல்லிட்டு என் சேர்ல போய் உட்காந்தேன். உட்காந்து சொன்னேன், ஐயா இப்போ நான் இந்து இல்லை, ஏன்னா கலெக்டருக்கு வந்து ரிலீஜன் கிடையாது, இருக்கக்கூடாது.
இப்ப
அப்போ பப்ளிக்கை வந்து நான் சனாதனவாதின்னு சொல்றாருல, அதுக்கு என்ன அர்த்தம்? நான் எப்பயுமே சனாதனவாதியா இருப்பேன், சேர்ல உட்கார்ந்தாலும் சரி உட்கார்ந்தாலும் சரி, அது தவறு. அதனால பர ஹரிபரந்தாமலேருந்து ஆரம்பிச்சு அத்தனை பேர் அவர் மேல சொல்றதுக்கான குற்றச்சாட்டுகள் சொல்ல வேண்டிய சூழ்நிலையை உருவாக்குனது திரு சுவாமிநாதன் அவர்கள் தான்.
இதுல நேற்று தமிழ்நாடு தலைகுனியாது என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடிங்கிற ஒரு பரப்புரையையும் திமுக தொடங்கி இருக்குது சார். முதலமைச்சரே நேரடியாக அவர் வசிக்கிற பகுதியில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடியில அந்த கூட்டத்தை நடத்தி இருக்கிறாரு. அது தவிர கட்சிக்காரங்க கிட்ட தெருமுனை கூட்டம் உட்பட நாம பல முறை பேசிய, நீங்க குறிப்பிட்டு பேசிய வகைகள்ல ஏற்கனவே நடந்தது தானே கடந்த காலங்கள்ல, அதை அதை மீண்டும் முன்னெடுத்துட்டு போகணும், களத்துல வந்து நம்மளுடைய பணி ஒருபோதும் குறைந்து விடக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். அந்த இதை சொல்லிட்டு அதை பற்றி கருத்து தெரிவிக்கும் போது டெல்லி பாதுஷா அப்படிங்கிற நினைப்போட தமிழ்நாட்டுக்கு எந்த ஷா வர நினைத்தாலும் திமுகவினர் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த ஸ்டேட்மெண்ட் நேற்று வந்து ரொம்ப பரபரப்பாக ஊடகங்கள்ல, சமூக ஊடகங்கள்ல இருந்தது. எந்த ஷா வந்தாலும் திமுக பாடம் புகட்டும், தமிழ்நாடு அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லாத நிலையில தான் இருக்கும், it will be out of control அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறார். அது எப்படி பாக்குறீங்க சார்?
தன்னுடைய கட்சிக்காரர்களை ஊக்கப்படுத்துவதற்கும் உற்சாகப்படுத்துவதற்கும் தமிழ்நாட்டு வாக்காளர்களுக்கு வந்து சரியான நெறிப்படுத்தலுக்கும்னு சொல்லி அவர் நம்புறதை அவர் சொல்லியிருக்காரு. எலெக்ஷன் சமயத்துல இன்னும் கொஞ்சம் ரொம்ப நிதானமா பேசுறவங்க கூட கொஞ்சம் தீவிரமா பேச ஆரம்பிப்பாங்க. ஆனா அந்த தீவிரத்திலையும் இவர் நிதானத்தை இழக்கல, அவ்வளவுதான். நிதானத்தை இழந்து சாதாரண நிலைமை, சாதாரண சமயத்திலேயே நிதானத்தை இழந்து பேசுறவங்க பல பேர் இருக்காங்க. ஆனா அந்த தீவிரத்திலையும் நிதானத்தை இழக்கல, என்னைக்குமே நிதானத்தை இழக்க மாட்டார். நம்முடைய பிரதமர், நம்முடைய முதல் மந்திரியுடைய சிறப்பான குண குண அம்சங்கள் அது ஒண்ணு. நிதானம் இழந்தோ தரம் இழந்தோ அவர் பேச மாட்டார். ஆனா சூ சூட்டோடு சூடு, சூட்டுக்கு சூடுங்கிற பதில் கொடுக்கணும் எலெக்ஷன் சமயத்துலங்கிறதுனால அதை கொடுப்பார்.
அதுக்கப்புறம் இது அதிமுக பொதுக்குழுலையும் சி வி சண்முகம் நாடாளுமன்ற உறுப்பினர், மாநில மாநிலங்களவை உறுப்பினர் பேசின பேச்சு வந்து சப்ஜெக்ட் ஒரு சப்ஜெக்டா இருந்தது. அவர் பேசும்போது edappadi பழனிசாமி அக்னாலேஜ் பண்ற மாதிரி தலை அசைத்ததும் ஒரு பேசு பொருளாக நேற்று இருந்தது. நம்மோடு உறவாடி நம்மை கெடுப்பவர்களிடம் நாம கவனமாக இருக்கணும். நம்ம எதிரிகள் மு க ஸ்டாலின், திமுக, அது ஒரு பக்கம், துரோகிகள் எல்லாருக்கும் தெரியும். ஆனா நம்ம கூடவே இருந்து நம்மோடு உறவாடி நம்மை கெடுப்பவர்களிடம் நாம கவனமாக இருக்கணும் அப்படின்னு சி வி சண்முகம் பேசினாரு. அதுக்கு edappadi யும் இப்படி அக்னாலேஜ் பண்ணாரு.
அதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
ஏற்கனவே சி வி சண்முகம் வந்து பிஜேபியினால தான் கெடுத்து குட்டிச்சோறு ஆயிட்டோம் நம்மன்னு பேசினவர். அவர் பேசுனதுக்கு நடவடிக்கை எடுக்கல இவர். அதே கருத்தை புகழேந்தி சொன்னபோது அவர் ஓபிஎஸ் ஆதரவாளர்னால அவர் கட்சியை விட்டு நீக்கினாங்க. இன்னைக்கும் சி வி சண்முகம் சொல்றதுக்கு தலை வச்சிருக்காருன்னா சரி, எனக்கும் புரியுது என்ன நடக்குதுன்னு, எனக்கும் புரியுது, பிஜேபி பத்தி தான் சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது.
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். இன்னும் நிறைய இந்த மாதிரி சின்ன சின்ன செய்தி, சின்ன அதாவது லாவணியில ஒரு ஸ்டாண்டர்டான லாவணிகள்னு நிறையவே இருக்கு. பட் அதெல்லாம் பத்தி பேச இன்னைக்கு நேரம் இல்லை. நாளைக்கு பேசலாம் சார். ரொம்ப நன்றி. நாளைக்கு தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.